அடியே சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, அடியே என் வீட்டு மருமக காரியே, எந்திரிச்சியா என்ன? மித்த நேரந்தே அவ ரூமுக்கு போய் நொட்டு நொட்டுன்னு தட்டி அவளை உசுப்பி கோலம் போட வைக்கணும். இன்னைக்கு நல்ல நாள் வேற, தை பொங்கல், வெள்ளனத்திலேயே எந்திரிச்சு படக்கு படக்குன்னு வேலை பார்க்க கூடாது. இன்னைக்கு நான் தான் போய் மகாராணி எந்திரிங்க மகாராணி, விடிஞ்சிருச்சு, கூட்டி தொளிச்சு கோலம் போடுங்க, சமைங்க, வேலையை பாருங்கன்னு சொல்லணுமாக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் நான் கத்தி கத்தி இவளோட மாரடிக்க வேண்டியது கிடக்கு. என்னத்தான் சொல்ல, பொம்பளைக்கு மனசுல பயம் இருக்காது. இப்படி தூங்கிக்கிட்டு இருந்தா மாமியா திட்டுவாங்களே, திட்டுறதுக்கு முன்னாடியே எந்திரிக்கணும்னு புத்தி இருக்காது. அது சரி, என் வீட்டுக்காரி மலை மாடுதானே, மாடு மாதிரி எல்லாத்தையும் உதுத்து விட்டவ தானே, அவளுக்கு எங்க புத்தி இருக்க போகுது?
ஏ எப்பா, என் மாமியாரு காலங்காத்தாலேயே சுப்பிரபாதத்தை பாட ஆரம்பிச்சிருச்சா? இன்னைக்கு பொழுது பூரா பாடிக்கிட்டே கிடக்குமே.
மூஞ்சியும் முகரக்கட்டையும் பாரு, எந்திரிச்சு என்னமா தெனவட்டா வாரான்னு.
அத்தே கூப்பிட்டீங்களா?
ஏட்டி, விடிஞ்சதுல இருந்து நான் அலறிக்கிட்டு கிடக்க, என்னமோ கூப்பிடலான்னு வந்து கேக்குறவ.
ஓ அப்படியா அத்தே, ரூம்பு பூட்டி இருந்தனால சவுண்டே கேட்கலத்தே.
சவுண்ட் கேட்டிருந்தா மட்டும் பறந்தா வந்திருப்ப, வீம்புக்குன்னு இப்படித்தான் மெதுவா வந்திருப்ப. உன்னைய பத்தி எனக்கு தெரியாது.
எத்தே நல்ல நாள் அதுவுமா ஏன் தே இப்படி கத்திக்கிட்டே கிடக்கீங்க? பெரிய மனுஷன் நீங்க, எங்களையெல்லாம் வாழ்த்தி தான் பேசணும்.
ஆமா, நீ பண்ற வேலைக்கு வாழ்த்தி பேசணும். எனக்கு வர கோபத்துக்கு நாலு அப்பு அப்பளம் தான் தோணுது.
ஏன் அத்தே காலங்காத்தாலேயே டென்ஷன் ஆகுறீங்க? நான் அப்படி உங்களுக்கு என்னதான் செஞ்சேன்?
ஏட்டி, ஒரு வேலையும் செய்யலடி, அதனாலதான் எனக்கு கடுப்பு ஆத்திரம் வந்துகிட்டே இருக்கு. ஏட்டி, இன்னைக்கு தை பொங்கல் தானே, வெள்ளனத்துல எந்திரிச்சு கூட்டி தொளிச்சு பெரிய கோலமா போடக்கூடாது?
எத்தே நீங்க இப்படி திட்டுவீங்கன்னு சொல்லிட்டு நேத்தே நான் 4 மணிக்கு அலாரம் வச்சேன் தே.
அலாரம் வச்ச, ஆனா எந்திரிக்க மறந்துட்டேன்னு சொல்ல போற, அப்படித்தானே?
எத்தே அலாரம்லாம் அடிச்சிச்சு தே. வெளியே திறந்து பார்த்தா ஒரே பனி, சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா மழை பெஞ்சுக்கிட்டே இருந்துச்சு தே. கோலம் போட்டாலும் அழிஞ்சு போயிரும்ல, கோலப்பொடியும் வேஸ்டா போயிரும். அதான் தொளிச்சு கோலம்லாம் போடலத்தே.
ஆட தெரியாதவளுக்கு தெரு கோணம்னு சொன்ன மாதிரில இருக்கு.
எத்தே யாராவது மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும் போது கோலம் போடுவாங்களாத்தே? என்னை குறை சொல்றதுன்னா நீங்க முந்தி அடிச்சு முன்னாடி வருவீங்களே தே.
சரி, பனி பெஞ்சிச்சு மழை பெஞ்சிச்சு, அதனால கூட்டி தொளிச்சு கோலம் போடல. வெள்ளனத்துல நீ எந்திரிச்சிருக்கீல, குளிச்சு முழுவி ஒரு பொங்கல் வைக்க கூடாது?
எத்தே நான் காலையிலேயே குளிச்சுட்டேன் தே.
ஏட்டி, குளிச்சுட்டேன்னு சொல்றான், போட்ட ட்ரெஸ்ஸையா போட்ட மாதிரி இருக்கு.
எத்தே எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் தானே பிடிக்கும், இதுல ஒரு 4-5 எடுத்து வச்சிருக்கேன் தே, அதான் உங்களுக்கு அப்படி தெரியுது.
ஏட்டி, இன்னைக்கு ஒரு நல்ல நாள் தானே டி, ஒரு சேலை எடுத்து கட்ட வேண்டியதானே?
எத்தே சேலை எடுத்து கட்டலாம் தான் இருந்தேன். அந்த சேலையை சுத்திக்கிட்டு வேலையா பார்க்க முடியாது. வேணும்னா நீங்க பார்த்து தரீங்களா?
எல்லாத்துக்கும் ஒரு பதில ரெடி பண்ணி வச்சிருப்பா போல இருக்கு. பேச முடியுதா பாரு, எதுக்கு எடுத்தாலும் டப்பு டப்பு டப்புன்னு பதில சொல்லிக்கிட்டே இருக்கா.
எத்தே நீங்க கேட்ட கேள்விக்கு தானே பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பேசினாலும் தப்பு சொல்றியே, பேசாம இருந்தாலும் ஊமை கொட்டா மாதிரி இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் என்னதான் செய்யறது?
ஏன் டி, சின்ராசு எங்க?
எத்தே, அவங்கள உசுப்பி விட்டேன் தே. அவங்க தான் இன்னைக்கு ஒரு நாள் தான் எனக்கு லீவு கிடைச்சிருக்கு, நீங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டு என்னை கூப்பிடுங்க, நான் எந்திரிச்சு வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாத்தே.
ஓ, அப்படியா? சரி சரி. அவன் எந்திரிச்சு என்ன வேலை பார்க்க போறேன்? ரெஸ்ட் எடுக்கட்டும் புள்ள. சரி டி, இப்படியே மச மச நின்னுக்கிட்டு இருக்காத, சீக்கிரமா சமையல் வேலையை ஆரம்பி. காலையில வெண்பொங்கல் சாம்பார் வச்சிரு, சக்கரை பொங்கல் வச்சிரு, அப்படியே மத்தியானத்துக்கு சாம்பார், ஒரு அவியல், ஒரு பொரியல் வச்சிருடி.
எத்தே, அது வந்து அது
என்ன டீ வந்து போய் நிலுக்கிறவ?
எத்தே, நானு, ராணி அக்கா, வசந்தி அக்கா, சரோஜா அக்கா எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைக்கலாம்னு பிளான் பண்ணி வச்சிருக்கோம் தே.
என்னது, சேர்ந்து பொங்க வைக்க போறீங்களா? அடியே, வீடான வீட்ல வீட்ல பொங்க வைக்காம சேர்ந்துக்கிட்டு என்ன டீ பொங்க வைக்க போறீங்க? ஒழுங்கா மரியாதையா வீட்லயே பொங்க வை.
எத்தே, என்னத்தை இப்படி சொல்றீங்க?
ஏட்டி, இந்த மாதிரி இந்த மாதிரி முன்னாடியே என்கிட்ட சொன்னியாட்டி? நீனா இஷ்டத்துக்கு ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு கிடக்குறது.
எத்தே, நேத்து உங்க மையன்ட்ட நான் சொல்லிட்டேன் தே. உங்க மையனும் சரி சேர்ந்தே பொங்க வைங்கன்னு சொல்லிட்டாங்க தே.
இந்த சின்ராசு இருக்கானே, பொண்டாட்டி எது கேட்டாலும் பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டிக்கிட்டே கிடப்பான். அதனாலதானே இவ இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. நம்ம ஏதாச்சும் மறுப்பு சொன்னோம்னா என் மேல கோவப்பட்டு கத்துவானே. எதுக்கு நல்ல நாள் அதுவுமா நம்ம கிளி வாங்கணும்? எதையோ செஞ்சுட்டு போறா, எப்படியோ நம்மளுக்கு பொங்க வந்தா சரிதான்.
எத்தே, என்னத்தே, நான் போய் சேர்ந்து பொங்க வைக்க வேணாமா?
வேணாம் சொன்னா வீட்ல பொங்க வைக்க போறியா?
அது வந்து அது
C, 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 நடிக்காதடி. அதான் என் மகன்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டீல, பின்ன எதுக்கு என்கிட்ட நடிக்கிறவ? போ, போய் சேர்ந்தே பொங்க வையுங்க.
சரி தே.
இங்க பாருடி, எனக்கு பொங்கல்ல நிறைய இனிப்பு, நெய், முந்திரி பருப்பு போட்டு கிண்டி கொண்டு வா. நல்லா தள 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 தளன்னு இருக்கணும்டி.
ஆ சரி தே. ராணி அக்கா தான் எல்லாம் செய்யறாங்க, அதெல்லாம் நல்லா தான் செய்வாங்க ராணி அக்கா.
சரி சரி, நல்ல நேரத்துல பார்த்து பொங்க வை.
சரி தே, நான் போயிட்டு வரேன்.
ஏட்டி, நீ போயிட்டா மத்தியான சாப்பாடு யாரடி செய்யறது?
எத்தே, ஒரு சோறு, ஒரு சாம்பார், அவியல், பொரியல் தானே தே. நீங்க நல்லா சூப்பரா செய்வீங்கல்ல தே, செய்யுங்க தே. நான் போய் பொங்கலுக்கான வேலைகள் பார்த்து ஏற்பாடு செஞ்சு பொங்க கிண்டி கொண்டு வரேன் தே. யாருக்கிட்ட நான் மட்டும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு நீங்க சொகுசா உட்கார்ந்து திங்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நல்லா வேலைய பாருங்க.
இவ என்ன, இவட்ட நம்ம வேலை சொன்னா அவ நம்மளுக்கே வேலைய சொல்லிட்டு ஓடுறா.
மாமியாரே, வேலை செஞ்சு பாருங்க, அப்பதானே கஷ்டம் என்னன்னு தெரியும்.
சின்ன பொண்ணக்கா, சின்ன பொண்ணக்கா.
என்ன அருக்காணி?
அக்கா, நானும் பொங்க வைக்க வாரேன்க்கா. வீட்ல இருந்தா போர் அடிக்குது, நானும் வாரேன்.
ஆ வா அருக்காணி.
அத்தே, போயிட்டு வரேன். இவளும் கிளம்புறா. மத்தியானத்துக்கான சாப்பாட்டு வேலைய இந்த அருக்காணி தலையில கட்டலாம்னு நினைச்சா இவ தப்பிச்சு ஓடுறாளே. இன்னைக்கு நம்மதே எல்லா வீட்டு வேலையும் பார்க்கணுமா?
ஏ, ராணி அக்கா, ராணி அக்கா.
இவ எதுக்கு இங்க வந்திருக்கா?
நல்ல நாளும் பெரிய நாள் அதுவுமா வீடு தங்க மாட்டாளே. ரோனியக்கா ரோனியக்கா வந்துருவா.
ஏ பெரியம்மா, என்ன காப்பி கப்பு அதுவுமா இப்படியே உட்கார்ந்து இருக்கீங்க? இடிஞ்சதுல இருந்து எத்தனை காப்பி குடிச்சுக்கிட்டே இருக்கீங்க? ராணி அக்கா உங்களுக்கு போட்டு தள்ளிக்கிட்டே இருக்காங்களாக்கு, நீங்க குடிச்சுக்கிட்டே இருக்கீங்களாக்கு.
அடியே போடி, உன் ராணி அக்கா போட்டு கிழிச்சிற போற காப்பிய. மணி 7, 7:30 ஆயிருச்சு. இப்பதே காப்பி கொண்டு வந்து நீட்டி இருக்கா. நான் சூடா இருக்கேன்னு ஊதி ஊதி குடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
யாரி பெரியம்மா, ராணி அக்கா எங்க?
அவ எங்க இருப்பா? அடுப்படிக்குள்ளதான் இருக்கா. கூப்பிடுப்பா.
நான் வீட்டு கிளடியோட இந்த கிளடி திமிரு பிடிச்ச கிளடியால இருக்கும் போல. ராணி அக்கா, ராணி அக்கா.
ஆ, வாட்டி சின்ன பொண்ணு.
அக்கா, எம்பிட்டு அழகா இருக்க. இந்த சேலை என்ன புதுசாக்கா?
ஆமாண்டி, எங்க வீட்டுக்காரரு வாங்கி கொடுத்தாரு பொங்கலுக்கு. நல்லா இருக்கா?
அக்கா, பச்சை கிளி மாதிரில இருக்க, என் கண்ணே பற்றும் போலக்கா.
இந்த பாண்டி பொண்டாட்டிக்கு மட்டும் புதுசு புதுசா துணிமணிலாம் எடுத்து கொடுக்கறான். ஆத்தாக்கறி கண்டுக்கிறவே மாட்றானே. ஏட்டி சின்ன பொண்ணு, இன்னைக்கு தை பொங்கல் தானே, ஒரு சேலைகளை கட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானடி?
அக்கா, நம்மளுக்கு சேலை கட்டிக்கிட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாதுக்கா. நம்மளுக்கு எப்பயுமே பேண்ட் சட்டத்தே, அப்பத்தேன் டக்கு டக்குன்னு வேலை செய்ய முடியும்.
சரிடி சரிடி.
அக்கா, பொங்கலுக்குள்ள பொருட்கள்லாம் எடுத்துட்டு வாக்கா, சீக்கிரம் போய் பொங்க வைப்போம்.
ஏட்டி, வசந்திட்ட எல்லாத்தையும் கொடுத்து விட்டுட்டேன்டி. வசந்தியும் சரோஜாக்காவும் எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஓ அப்படியாக்கா, சரிக்கா. நல்ல வேலைக்கு என் கூட அருக்கணியும் வந்துகிட்டு இருந்தா. நான் தான் அந்த அங்கனிட்ட போய் வேலையை பாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவளும் கூட மாட போய் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாக்கா.
ஓ அப்படியாடி, சரிடி சரிடி.
சரிக்கா, வா போவோமா?
ஆ போவோம் டி. அத்தே, நான் போயிட்டு வரேன் தே. வீடான வீட்டுல பொங்க வைக்கிறதுக்கு வலிச்சு கிடக்கு, சேர்ந்துதே பொங்க வைப்பாங்களாக்கும். எத்தே, வீட்ல தான் பொங்க வைக்கலாம்னு பொங்கல் பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த சின்ன பொண்ணுவும் வசந்தியும் தான் சொன்னாளுக. எக்கா, எப்ப பார்த்தாலும் வீட்ல தானக்கா பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே பொங்கலா வைப்போம்க்கா அப்படின்னு ஆசைப்பட்டு கேட்டாளுகத்தே. அவளுக்கு ஆசைப்பட்டு கேட்டாளுக, உடனே நீ பூ பூ மாடு மாதிரி தலையாட்டிட்டியாக்கே.
ஏன் பெரியம்மா இப்ப கோவப்படுறீங்க? இப்ப என்ன உங்களுக்கு பொங்கல் தானே வேணும்? நிறைய வெல்லம் போட்டு, நிறைய நெய் ஊத்தி, முந்திரி பருப்புலாம் நிறைய போட்டு பொங்கல் கிண்டி தாரோம். நல்லா வச்சு வச்சு தின்னுங்க.
ஆமாம்டி, நிறைய இனிப்ப போட்டு என்கிட்ட குடு, நான் பரலோகம் போறேன்.
ஏன் பெரியம்மா இப்படி சொல்றீங்க?
ஏட்டி சின்ன பொண்ணு, என் மாமியாருக்கு சுகர் இருக்குடி. சுகர் இருக்கிறப்ப நிறைய இனிப்ப போட்டினா பரலோகந்தே என் மாமியார் போகும். அதத்தேன் சொல்லுது அப்படி.
ஆ, உன் மாமியாருக்கு சுகரா? என் மாமியார் என்னன்னா இனிப்பு நிறைய போட்டு பொங்கல் கிண்டி கொண்டு வான்னு சொல்லுச்சு. பெரியம்மா, உங்களுக்கு சுகர் இருக்குல்ல, சுகர் கம்மியா போட்டு உங்களுக்கு பொங்கல் கிண்டி தாரோம், தின்னுங்க.
அட போட்டி, நீனு வேணாம் உன் பொங்கச்சோறும் வேணாம், போய் தொலைங்கட்டி. அடியே சும்மா இருடி, என் மாமியாரே கடுப்புல இருக்கு, இவ வேற ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு இருப்பா. அத்தே போயிட்டு வரோம். ஆ, ஆ.
அடியக்கலா, பொங்கல் பொங்கிருச்சுடி, குலவ சத்தம் போடுங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல், பொங்கலோ பொங்கல். கடவுளே, இந்த மனுஷ மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். பொண்ணு பூமியில நல்ல விளைச்சல் தரணும். மக்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள்லாம் நீங்கி நல்ல சந்தோஷமா இருக்கணும். நீ தான் அருள் புரியணும் தாயே. தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. அந்த மங்கையர் ஆடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இவள் தண்ணீர் என்று ஆடை கட்டியிருக்கும் தெய்வ மங்கையடி.
ஏய் தைய தைய தக்கு தைய தக்கு, ஏய் தைய தைய தக்கு தைய தக்கு.
நல்லபடியா பொங்கல் பொங்கிருச்சு. அடியே வசந்தி, எங்கடி சரோஜாக்காவை காணோம்? அக்கா, இம்புட்டு நேரமா சரோஜாக்கா இங்கதாக்கா இருந்தாங்க. அடுப்புலாம் எரிச்சு விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்பத்தே மாட்டுக்கு தண்ணி வச்சுட்டு வரலான்னு போறாங்கக்கா. ஓ, அப்படியா வசந்தி? சரி சரி. ஹாய் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் பொங்கலை சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்க.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.